யாருக்கெல்லாம் கீரை வேணும் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான கீரை. நான் இப்போ வந்து நம்ம தக்காளிக்குள்ளே வந்து கீரை நிறையா இருந்துச்சு. சரி அப்படியே கீரையை கடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிம்பிளாக ஒரு டிஷ் பண்ணலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா வேறு காய்கறி எதுவும் இல்லை, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால கடைக்கு எங்கேயும் போக முடியல. பாருங்கள், நம்மளுக்கு மழை பெஞ்சிகிட்ருக்கு. கீரை பாருங்கள், நல்லா இருக்கா? இந்த கீரை யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க கொஞ்சம் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. கீரை எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். மருந்து கிருந்து எதுவுமே அடிக்கலை நாங்கள் வந்து. பாருங்கள், இதில் நிறைய இருக்குது கீரை. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ கீரை இருக்குன்னு. யாருக்கெல்லாம் கீரை வேணுமோ அவங்களாம் வாங்க, நம்ம தோட்டத்துக்கு வாங்க. கண்டிப்பாக நான் கீரை பறித்து தாரேன். இந்த கீரை வந்து புளி போட்டு கடைஞ்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கீரை இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே கீரை தான். பாருங்கள், இதுலேருந்து தான் பறித்தேன் நான். மேலே இருந்த கொழுந்தெல்லாம் அப்படியே முள்ளி முள்ளி எடுத்தேன். பாருங்கள் கீரை எவ்வளோ கீரை இருக்குன்னு பாருங்கள். இந்த கீரை.